இன்றைய மன்னா. சபை மற்றும் கூட்டம். வேத வசனங்கள். மத்தேயு 16:18. நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதற்கு எதிராக மேற்கொள்ளாது. எபிரேயர் 12:22. ஆனால் நீங்கள் சீயோன் மலைக்கும் பரம எருசலேமாகிய ஜீவிக்கும் தேவனின் நகரத்திற்கும் பல்லாயிரக்கணக்கான தூதர்களாகிய பிரபஞ்சமளாவிய கூடுகைக்கும். எபிரேயர் 12:23. முதற்பேறானவர்களின் சபைக்கும். ஊழியத்தின் வார்த்தைகள். வேதம் வெளிப்படையான கட்டளைகளையும் மக்கள் ஒன்றாகச் சந்திப்பதற்கான தெளிவான எடுத்துக்காட்டுகளையும் வழங்குகிறது. கர்த்தர் பூமியில் இருந்தபோது அவர் அடிக்கடி தம் சீடர்களை சந்தித்தார். அவர் மலையிலும் வனாந்தரத்திலும் வீட்டிலும் கடலோரத்திலும் அவர்களுடன் சந்தித்தார். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முந்தைய கடைசி மாலையில் அவர் ஒரு பெரிய மேலறையை கடன் வாங்கி சீடர்களை சந்தித்தார். அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவர்கள் கூடும் கூட்டத்தின் நடுவில் அவர் தோன்றினார். பெந்தெகொஸ்தே நாளுக்கு முன்பு சீடர்கள் ஒருமனதாக ஜெபிக்க ஒன்று கூடினர். பெந்தெகொஸ்தே நாள் வந்தபோது அவர்களும் ஒன்றாகக் கூடினர். சபை என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? கிரேக்க மொழியில் சபை என்ற வார்த்தை எக்லேசியா ஆகும். எக் என்றால் வெளியே வருவது என்று பொருள். அதே சமயம் க்ளேசியா என்றால் கூடுவது அல்லது ஒன்றாகக் கூடுவது என்று பொருள். இவ்வாறு எக்லேசியா என்றால் அழைக்கப்பட்டவர்களின் கூட்டத்தை குறிக்கிறது. தேவன் சில அழைக்கப்பட்டவர்களின் பின்பாக மட்டுமல்ல, அழைக்கப்பட்டவர்கள் ஒன்றாக கூடவேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அழைக்கப்பட்ட அனைவரும் ஒருவருக்கொருவர் பிரிக்கப்பட்டால் நமக்கு சபை இருக்காது, சபை உற்பத்தியாகாது. நாம் கர்த்தரை விசுவாசித்த பிறகு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை தேவை உள்ளது, அதாவது தேவனின் மற்ற பிள்ளைகளுடன் ஒன்றாகக் கூடுவதாகும். வீட்டில் தனியாக ஜெபிக்கவும் வேதத்தை படிக்கவும் நம்மை நாமே மூடிக்கொண்டு கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும் என்று நினைக்காதீர்கள். கிறிஸ்தவம் தனிநபர்களால் மட்டும் கட்டப்படாமல் ஒன்றாக கூடுவதின் மீதே கட்டப்பட்டது. ஆமேன்.